ரஷ்யாவோட க்ரூட் ஆயில் இம்போர்ட்டை நீங்கள் மட்டும் ஸ்டாப் பண்ணலை, இல்லை தொடர்ந்து வந்து இவங்க ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா செகண்டரி டாரிஃப்ன்றதும் இந்தியா மேலே போடப்படக்கூடிய அந்த இக்கானமிக் சாங்ஷன்ஸ்ன்றதும் நூறு பர்சன்டேஜுக்கும் அதிகமாக இருக்குன்றது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். ஆனால் நீங்கள் நேற்று வந்த செய்தியும் இல்லை இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய செய்தியும் பார்த்தீங்கன்னா, நீ என்ன வேணா பண்ணிக்கப்பா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்திய நிறுவனங்கள் வாங்கக்கூடிய ஆயிலோட அந்த அளவுன்றது குறைய போகிறது கிடையாது. தொடர்ந்து இந்தியாவோட நிறுவனங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்குவோன்றதை இந்த இடத்துல ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, எல்லாரையும் டாமினேட் பண்ணக்கூடிய அமெரிக்காவாலையும் அமெரிக்கன் பொலிட்டிக்ஸ்னாலையும் ஏன் இந்த இடத்துல ரஷ்யா இந்தியா இந்த ஆயில் ட்ரேடை பிரேக் பண்ண முடியல? இது வந்து அன்பிரேக்கபிள் பாண்டுன்னு நான் சொல்ல முடியாது, ஏன்னா இதுக்கு பின்னாடி அவ்வளோ இஷ்யூஸ் ஆனது இருக்கு. ஆனால் அப்படி இருந்தும் ஏன் இந்த ஒரு ட்ரேட் டீலை பிரேக் பண்ண முடியல, இல்லை அது டிலே ஆகிறதுக்கான காரணங்கள் என்னன்றது தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கேத்தான் புக்ஷங்கம் T P Trendings. India Russia oil trade, இந்த இதோட சில வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போரோட அந்த டைம் லைன் எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உலக நாடுகள் அத்தனை பேரும் ரஷ்யா மேல ஒரு பொருளாதார தடை போட்டப்போ ரஷ்யாவுக்கு அந்த இடத்துல இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் உதவிட்டு இருக்கிறது சீனா, இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு பெரும் நாடுகள் தான். இவங்களோட எக்கானமியோட குரோத்துக்கும் ரஷ்யாவோட இந்த எக்கானமியோட குரோத்துக்கும் இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்காங்க இந்த ஆயிலை வாங்குறது மூலியமா. அப்படி என்ன உதவிகளை பண்ணிட்டாங்க? ஃபர்ஸ்ட் வந்து இது டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல தானே கொடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்னு கேட்டனா, இப்போ இந்த உலகத்தோட ஆயில் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்டா ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுகள், மீதம் இருக்கக்கூடியது அமெரிக்கா கிட்ட இருந்தும் அதுக்கு அடுத்தபடியே ஐரோப்பா கிட்ட இருந்தும் வந்துட்டு இருக்கு. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இதுல வந்து ரெண்டு முக்கியமான ட்ரேட்மார்க் ஆனது இருக்கு. ஒன்னு பிரெண்ட் ஆயில்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு டபிள்யூடிஐன்னு சொல்லுவாங்க. இது வெஸ்டர்ன் டெக்சாஸ் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும், இன்னொன்னு இந்த யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும். இவங்களோட மதிப்பீட்டின்படி இவ்வளவுதான் பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும், இல்ல இந்த ஒரு ரேஞ்சில் இருக்கணும்ன்றது அவங்களோட ஒரு ரேஷியோ. ஆனா ரஷ்யா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு உருவாக்கக்கூடிய அந்த பேரலோட கணக்கு பார்த்தோன்னா சில மில்லியன்கள்ல இருந்து பல மில்லியன்ஸ் வரைக்கும் அளவுக்கு போகக்கூடியது. இந்த மாதிரி நிலைமையில அவங்களோட ஒட்டுமொத்த ஆயிலும் ஸ்டாக்கேஜ் ஆகுறப்போ வேற வழி இல்லை, இந்த ஸ்டாக்லாம் கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா ரஷ்யாவோட ஒட்டுமொத்த ரெவன்யூல நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜுக்கும் அதிகம் இந்த ஆயில் மூலியமா ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுறது தான். அப்படி இருக்கப்போ இந்தியாவின் சைனாவையும் மட்டும்தான் அவங்க இந்த இடத்துல ட்ரஸ்டட் பார்ட்னரா நம்பினாங்க. இதுக்கு பின்னாடி நிறைய டிஸ்கவுண்ட்ஸையும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த டிஸ்கவுண்ட்ன்றது எந்த வகையில ஒர்க் ஆச்சு? ஏன்னா நார்மல் மார்க்கெட்ல இருக்க விலையும் இப்போ டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல கிடைக்கக்கூடிய அந்த ஆயிலையும் கம்பேர் பண்ணதான் இதுக்கான காரணம்ன்றது நமக்கு புரியும். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல இந்த பிரெண்ட் ஆயிலும் டபிள்யூடிஐ ஆயிலும் ஒரு பேரல் அறுபத்தி ஒன்பது டாலர்கள் மேக்சிமம் பிரைஸுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அப்ப ரஷ்யாவோட ஆயிலும் நம்ம எவ்வளவு பிரைஸ்ல வாங்கிட்டு இருக்கோம்னா ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபது டாலர்கள். ரொம்ப ஒரு பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு பேரலுக்கு ஒரு பத்து டாலர்கள் மேக்சிமம் மிச்சப்படுத்தக்கூடிய அளவு தான் வாங்கியிருக்கோம். இது பெரிய சேஞ்ச் கிடையாது, இது என்ன ஒரு பத்து டாலர் கம்மியா இருக்கு, இதெல்லாம் ஒரு பெரிய டிஸ்கவுண்டா நீங்க கேட்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு இந்தியா சராசரியாக இம்போர்ட் பண்ணக்கூடிய ஆயிலோட அளவு மட்டும் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன், அதாவது பதினஞ்சு லட்சம் பேரலுக்கும் அதிகம். இந்த பதினஞ்சு லட்சம் பேரலுக்கும் ஒரு பேரலுக்கு பத்து டாலர் வரைக்கும் கம்மியாக கிடைக்குதுன்றப்போ அதோட காஸ்ட்ன்றது எங்கேயோ போகும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டும்தான் இந்த பத்து டாலர் டிஃபரன்ஸ்ன்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலாம் நாற்பது பர்சன்டேஜுக்கும் கம்மியான விலையில ரஷ்யா கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ எழுபது டாலர் விற்குதுன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாற்பது டாலர் விலையில நாற்பத்தி அஞ்சு டாலர் விலையில நம்ம ஒரு ஒரு பேரலையும் வாங்கியிருக்கோம். அந்த அளவுக்கு உதவிகளானது பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இந்த பொருளாதார தடைகளானது அந்த கப்பல்கள் மேலேயும் போடப்பட்டிருக்கு. அங்கிருந்து ஆயிலை கொண்டு வரதுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த கப்பல்கள் மேலேயும் போடப்பட்டிருக்கு. இது இந்தியாவை எந்த விதத்திலையும் பாதிக்காதான் நீங்க கேட்டீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேமே இருக்கு. ஷேடோ ஃபிளீட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. பொதுவாக வெளியில தெரிஞ்சு நடக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டை விட அரசாங்கங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாம நடக்கக்கூடிய சில டிரான்ஸ்போர்ட்ஸ், பிளாக் மார்க்கெட் ஆக்சஸ் பண்றதுக்கு, இல்ல நிறைய நாடுகள் கிட்ட வந்து அவங்களோட இல்லீகலான ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்றதுக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கும் இருக்கக்கூடியது ஷேடோ ஃபிளீட்னு சொல்லுவாங்க. இதுல எக்டார் டெக்னாலஜிஸ்னு ஒரு நிறுவனம் இருக்கு. இவங்களை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சர்ச் பண்ணி பிடிக்க முடியாது, இல்லை அவங்கள பத்தின டேட்டா பேஸே எடுக்க முடியாது. இவங்க இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஆவரேஜா ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜுக்கும் அதிகமான ட்ரேடை இந்த இடத்துல எந்த ஒரு லீகல் கனெக்டிவிட்டியும் இல்லாமல் இல்லீகலாக பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தின சில ரிப்போர்ட்ஸும் இருக்கு. இதை இவங்க எப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கப்பலோட ரெஜிஸ்டர்ட் ஃபிளாக்னு இருக்கும்ல, எந்த நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னு, இதை ரிப்பீட்டடாக சேஞ்ச் பண்ணுறது மூலியமாகவும் இன்சூரன்ஸே எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு தடவை நான் இந்த ஷிப்பிங்கை பண்ணுறதுல எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்குதுன்ற அந்த ஒரு பேர்லையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவோட அந்த ஒரு கான்செப்ட்டுக்கு வருவோம். இவங்க மெயினாக த்ரெட் பண்ணுறதே இந்த இடத்துல, சரி ஓகேப்பா, நீ வந்து இந்த இடத்துல ஆயில வாங்கினீங்கன்னா உன் மேலே நான் டேரிஃப்ன்றதை போடுவேன், நீ வந்து அந்த இடத்துல இருந்து பொருளை வாங்க வாங்க நீ அதுக்கு அதிகமாக வரி கட்டுற மாதிரி இல்லை அது அதிகமாக உனக்கான டாக்ஸ்ன்றதை ஏற்படுத்துற மாதிரி உன் மேலே தடைகள் போடுவோன்னு சொன்னாங்க. இதை இப்போ அமெரிக்காவால் ஏன் பிரேக் பண்ண முடியாது? மற்ற நாடுகள் இந்த இடத்துல பயப்படுறப்போ இந்தியாவும் ரஷ்யாவும் இதை எந்த விதத்தில் லூப்ஹோலை பயன்படுத்தி தப்பிச்சிருக்காங்கன்னா, இதுக்கு பின்னாடி மூணு முக்கியமான நிறுவனங்கள் இருக்கு. ஒன்று ரிலையன்ஸ், இன்னொன்று நயாரா, நம்ம இந்தியன் ஆயில் கார்பரேஷன். இப்போ ரிலையன்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பிரைவேட் பிளேயர், இந்தியாவோட அரசாங்கத்துக்கு கீழே அவங்களோட சில அமைப்புகள் இருந்தாலும் இல்லை இவங்க கண்ட்ரோல் நிறைய இடங்களில் கொண்டு வரதுக்கு முயற்சிகள் பண்ணப்பட்டிருந்தாலும் பத்து வருஷத்துக்கு தேவையான ஒரு அக்ரிமெண்ட்டை இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஏற்படுத்தியிருக்காங்க. இதோட டோட்டல் காஸ்ட்ன்றது நூத்தி பத்தொன்பது பில்லியனுக்கும் அதிகம். ஆல்மோஸ்ட் வந்து எப்படி சொல்றது, இவ்வளோ நாள் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எவ்வளோ ஆயில் இம்போர்ட் பண்ணியிருக்கோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்க அளவுக்கு பத்து வருஷத்துக்கான டோட்டல் ஒரு அக்ரிமெண்ட்ன்றதை போட்டிருக்காங்க. இதை இப்போ திடீர்னு ராஸ்நெட்னாலையும் சரி, ரஷ்யாவோட ஸ்டேட் ஓன்டு நிறுவனம் ரிலையன்ஸாலையும் சரி நிறுத்த முடியாது. இதுக்கு அடுத்தபடியா ஒரு நாளைக்கு இந்தியா வாங்கக்கூடிய அந்த இம்போர்ட் பண்ணக்கூடிய ஆயில்ல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது நயாரா கார்பரேஷன். இது வந்து பேர் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரஷ்யாவோட ராஸ்நெட்னாலையும் இங்க எஸ்ஆர் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ வந்து அந்த நிறுவனம் கிடையாது, அதை புதுசா இந்த நயாரான்ற பேர்ல உருவாக்கியிருக்காங்க. இவங்களும் ரெண்டு பேரும் ஷேர் ஹோல்டர். ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஷேர்ன்றது எஸ்ஆர் கிட்டையும் நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் பிளஸ் ஷேர்ன்றது ராஸ்நெட் கிட்டையும் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து, அதாவது ரஷ்யாவே அந்த ஆயிலை உற்பத்தி பண்ணி தன்னோட பார்ட்னர் நிறுவனங்கள் மூலயமா இந்த இடத்துல இந்தியன் ரெஃபைனரிஸை பயன்படுத்திருக்காங்க. இதுல இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. பதினெட்டு பர்சன்டேஜுக்கும் அதிகமா இந்த இடத்துல அதை சுத்திகரிப்பு பண்ணி மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ற வேலையும் நம்ம இந்த இடத்துல பண்ணியிருக்கோம். முக்கியமான ரெண்டு ரிஃபைனரிஸ் இருக்கு. ஒன்று மும்பையில் இருக்கிறது, இன்னொன்று வதாராவில் இருக்கக்கூடிய நயராவோட ரிஃபைனரி. இங்க இருந்து மட்டுமே யூரோப்பியன் யூனியனுக்கு இந்தியாவில இருந்து சப்ளை ஆகக்கூடிய ஒட்டுமொத்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ரிஃபைன் பண்ணதுல இருந்து அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கும் அதிகமானது இந்த இடத்துல சப்ளை ஆயிட்டு இருக்கு. ஸோ ப்ராக்டிக்கலி இந்த இடத்துல பார்க்கணும்னா ரஷ்யாவோட ஆயிலை நிறுத்தணும், இல்லை ரஷ்யாவோட ஒட்டுமொத்த ஆயில் இம்போர்ட்டையும் இந்தியாவை நிறுத்த வைக்கணும்னா இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்கா பிரேக் பண்ணணும். இதில் அக அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்ன்றதை தாண்டி இந்தியாவுக்கு இதுல ஏகப்பட்ட சலுகைகளானது இருக்கு. ஆனால் இதுல நமக்கு வந்து டைரக்டா இதுல மோஸ்டா எந்த ஒரு சலுகையும் கிடையாது. இந்தியாவுக்கு சலுகை இருக்கு, என்னடா நமக்கு கிடையாதுன்னு சொல்றீங்களா? இந்த ஆயிலை பை பண்ணி ரிஃபைன் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே பிரைவேட் பிளேயர்ஸ் தான். அந்த பிரைவேட் பிளேயர்ஸ்க்கு அவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கிறதே தவிர இந்த இடத்துல சாமானிய மக்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய அந்த நன்மைன்றது கம்மியாக இருக்கு. ஸோ அந்த விதத்தில் பார்க்குறப்போ இது நமக்கு கொஞ்சம் பேக் ஃபயரும் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ ப்ராக்டிக்கலி ஒரு சினாரியோ யோசிச்சு பார்க்கணும்னு வைங்க, இவங்களால இது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட முடியுமா? இந்த அக்ரிமெண்ட்ஸை பிரேக் பண்ணிட முடியுமானா அதுவும் முடியாது. ஏன்னா ஆல்ரெடி யூரோப்பியன் யூனியன் டேரக்டாக இந்தியா மேலே ஒரு சாங்ஷனை போட்டிருக்காங்க. அதாவது தேர்ட் பார்ட்டி மூலயமா ரஷ்யன் ஆயில் ரிஃபைன் பண்ணி இந்தியாவில இருந்து யூரோப்பியன் யூனியனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறத அவங்க கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இப்போ அடுத்த விதமான தேர்ட் பார்ட்டிஸை இந்தியா ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா இந்த ரெண்டு நிறுவனங்களும் இவங்க மற்ற நாடுகளுக்கு ரஷ்யாவில இருந்து ஆயிலை வாங்கி இந்தியா இம்போர்ட் பண்ணி பியூரிஃபை பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்றப்போ அது ஒரு ஸ்டேஜை தாண்டி இந்த இடத்துல வெளியில போகுது. அதை மற்ற நாடுகளுக்கு மாத்தி அங்கிருந்து அந்த நாட்டுல பியூரிஃபை பண்ணி அங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி அந்த ஒரு லேபிள் அவங்க மேக் பண்றதுனால இந்த பொருளாதார தடைன்றது இந்த ஒரு லூப் ஹோலை பயன்படுத்தி இந்த இடத்துல இன்னும் உடைக்கப்பட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவால் அவ்வளோ சீக்கிரத்துல இந்த ஒரு ட்ரேடையும் முடிக்க முடியல, இல்ல இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த ஆயில்ஸையும் இந்த இடத்துல கம்ப்ளீட்டா பிரேக் பண்ண முடியல. இதுக்கு பின்னாடி வெறும் ஸ்ட்ராட்டஜிக்கல் இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்கா, வெறும் ட்ரேட் சம்பந்தப்பட்டதா மட்டும்தான் இது கேட்டீங்கன்னா கிடையாது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் அஃபிஷியலாக இந்தியா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இதுக்கான ஒரு ஐடியாலே கிடையாது, எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாங்கள் வாங்குறதுக்கான அந்த சாத்தியக்கூறுகளே இந்த இடத்துல கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்மளை கார்னர் பண்ற விதமாகவும் யூரோப்பியன் யூனியன், ஏன்னா இந்த இடத்துல இந்தியா தனியால் கிடையாது, யூரோப்பியன் யூனியன் இன்னும் அறுபது பர்சன்டேஜ் ஃபியூல ரஷ்யா கிட்ட இருந்தா வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ டேரக்டா யூரோப்பியன் யூனியனை த்ரெட் பண்ண முடியாது. அவங்களுக்கு யாரு கீ சப்ளையரா இருக்காங்களோ அவங்க மேலேயும் கை வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பல வேலைகளை இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ரியாலிட்டியில இது அவ்வளோ சீக்கிரத்தில் பாசிபிளானது ஒன்று கிடையாது. கண்டிப்பா ட்ரம்பால இப்போ அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி எல்லா நாடுகளோட ட்ரேடையும் பிளாக் பண்ண முடியும். ஆனா கம்ப்ளீட்டா ஷட் டவுன் பண்ற அளவுக்கு இந்த இடத்துல சாத்தியக்கூறுகள் கிடையாது. அப்படி பண்ணாங்கன்னா இந்த இடத்துல நிறைய மார்க்கெட்ஸ் ஆனது கொலாப்ஸ் ஆகும். இதுக்கு பதிலாக இந்தியா மேல இன்னும் வேற சாங்ஷன்ஸை போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதோட ரேட்ஸ் இன்க்ரீஸ் பண்றது, இல்லை நீங்க இவ்வளோ ஆயில் வாங்கினாலும் பரவாயில்ல அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சாங்ஷன்ஸை போடணும், அந்த செட் ஆஃப் ரீசன்ஸ்ல இதுக்கு பாசிபிள் வேஸ் இருக்கே தவிர கம்ப்ளீட்டா நிறுத்தறதுக்கான சான்சஸ் இப்போதைக்கு சுத்தமாக கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.